இன்னொன்று கான்வர்சேஷன்னா நான் என்னன்னு தெரியுமா, என்னன்னா என்ன தெரியுமா நான் உன்கிட்ட கேட்கல, எனக்கு எப்படி தெரியுமா அந்த மாதிரி இது வந்துச்சு. நான் நிறையா அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறப்பயோ இல்லை ஒரு நானும் ரீல்ஸ் பார்க்குறப்பயோ அதில் ஒரு டாபிக் மாதிரி சொல்லுவாங்க. பட் அது உண்மையாக பொய்யான்னு தெரில. பட் அதில் வந்து எனக்கு தோணுனது, என் ஒய்ஃபுக்கு தோணுனது, அப்புறம் உனக்கு தோணுனது கூட சொல்லுவேன். இந்த மாதிரி சொல்கிற விஷயத்த வந்து எது சரியாக இருக்கும், எது நடைமுறையில் இருக்குது, எதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன கான்வர்சேஷன் போகும். ஸோ அதை வச்சு தான் அந்த கான்வர்சேஷன் நல்லாயிருக்கும், பாட்காஸ்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோடய ஐடியா. நான் வந்து சிம்பிளாக தான் நான் இந்த மாதிரி கேட்டேன். என்னென்னா ஆசைக்கும் தேவைக்கும் என்ன வித்தியாசம்? என் வீட்டுக்காரமும் அதான் சொன்னிச்சு, நோய் நொடி இல்லாமல் எனக்கு திங்கிறதுக்கு தங்கிறதுக்கு இடம் கூட நீங்கள் இருந்துக்கிட்டிங்கன்னா போதும், இதுதான் என்னோடய ஆசை தேவை அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிருச்சு. வேறு எதுவுமே வேணாம். நோய் நொடி இல்லாமல் மழை வந்தாலும் வெயில் அடித்தாலோ ஏதோ ஒரு பிரச்சனைனாலோ தங்கிறதுக்கு தூங்கிறதுக்கு இந்த மாதிரி இடம் இருந்தால் போதும், கூட இருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், இதை விட வேறு எந்த ஒரு தேவையும் ஆசையும் எனக்கு இல்லை அப்படின்ச்சு. ஸோ அந்த மாதிரி தான் நீ உங்கள் வீட்டு இது எப்போ கேட்டனாலும் சரி அதை தான் சொல்லுவோம், நானும் அதான் சொல்லுவேன். நீ என்ன சொல்கிற அப்படின்னா, எனக்கு வந்து நிம்மதியான லைஃபு அது அடுத்த பட்சம், ஓகேவா. இன்னொன்று என்னென்னா, இப்போ நான் படுத்தோன்னா 5 நிமிஷத்தில் தூங்குற மாதிரியே எப்போ படுத்தாலும் 5 நிமிஷத்தில் எனக்கு தூக்கம் வரணும், 5 நிமிஷத்துக்குள்ளே. நான் எப்பயுமே அப்படி தான், படுத்த 5 நிமிஷத்தில் எனக்கு தெரிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் படுத்ததுலேருந்து 5 நிமிஷத்தில் தூங்கிடுவேன். எனக்கு அதே மாதிரி கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆகணும், அவ்வளோதான். அதுக்கோசரம் தான். ஸோ அவங்களோட ஆசை தேவை பொறுத்து இருக்குதுல்ல. நீ சொன்னது வந்து உன்னோட ஆசை தான் தேவையாக மாறுனுச்சு அப்படின்ட்டு, அது எனக்கு எப்படின்னு தெரில. ஏன்னா அந்த லைஃப்பை நீ விட்டுட்ட அப்படின்னா அந்த ஆசையோ தேவையோ உனக்கு திரும்ப கிடைக்குமா கிடைக்காதானுங்கிறது எனக்கு தெரியல. என் லைஃப் அப்படி போணுச்சு, எனக்கு அப்படி தோணுச்சு. ஏன் அப்படி தோணுச்சுன்னா, சின்னதில் எங்கள் அண்ணா வந்து அந்த பூட் கட் பேண்டில் பின்னாடி ஜிப்பு வச்ச மாதிரி போடுவான். எனக்கு அப்போ தெரியாது. எங்கள் அண்ணன்லாம் அப்போ போட்டுட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருப்பான். நான் வந்து எப்பயும் போல் எங்கள் அப்பா நார்மல் பேண்ட்டை நான் கேட்காதனால தைச்சி தர மாட்டாங்க, நார்மல் பேண்ட்டே போட்டுட்ருப்பேன். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த டிசைன் மாதிரி பென்சில் பிட்டுக்கு போயிருந்துச்சி. என்னால் அப்போ வந்து அந்த பேண்ட்டு போட முடியல. போட முடியலன்னா அது சின்ன ஒரு அந்த வயசில் அது ஒரு ஆசை, பெருசாக ஆசைப்படலல்ல, சின்னதாக ஒரு ஆசை. ஸோ அப்போ அது ஆசைப்பட்டப்போ அது கிடைக்கல. அது பென்சில் பிட் மாறினதுக்கப்புறம் இது எல்லோரும் போட்டாங்க, நானும் போட்ட ஆரம்பிச்சிட்டேன். பட் அந்த ஏஜில் அதை வந்து அவ்வளோவா என்னால் யூஸ் பண்ண முடியல, பயன்படுத்திக்க முடியல. ஏன்னா அதை தாண்டிட்டேன், திரும்ப அது கிடைக்காது அப்படிங்கிறதுனால அது ஒரு ஆசையாகவே இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு ஆசைங்கிறது அந்த ஏஜ் அந்த டைமுக்குள்ளே தான் இப்போ தெரியும். ஏன்னா நீ அதை தாண்டி தான் வந்திருக்கிற, வேறு வழி இல்லை, அப்படி தான் இருக்கும்.